திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று தொன்னூற்று ஐந்து, திரு ஆலவாய்க் காண்டம் மண் சுமந்த படலம் பகுதி பனிரெண்டு. அரிமர்த்தன பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை துதிக்கின்றார். நரியாவும் பரியாக்கி நடத்தியும் அம்பரமன்றி தரியாய் யான் தரு துகிலை திருமுடிமேல் தரித்து மறைக்கு அரியாய் நீ என் பாசமறுக்க வரும் திருமேனி தெரியாதே பரியாசை திளைத்து இருமாந்திருந்தேனே என்று வேண்டுகின்றார். பெருமானே, தாங்கள் நரிகள் முழுமையும் குதிரைகளாக்கி நடத்தியும் தாங்கள் திசைகளை அன்றி வேறு ஒரு ஆடையும் தரிக்காதவர். அப்படியிருந்தும் கடையேன் கொடுத்த வஸ்திரத்தினை தங்களது திருமுடியின் மேலே தரித்து அருளினீர்கள். வேதங்கள் உணர்வதற்கு அரிய பெருமானே, தாங்கள் அடியேனுடைய மலத்தொடக்கை அறுக்க வந்தருளிய திருமேனியை சிறிதும் உணராமல் குதிரையை பெறும் ஆசையிலே அழுந்தி வாளாயிருந்து அடியேன் கெட்டுவிட்டேனே, இது என்ன என்னுடைய புன்மைத்தனம் என்று வேண்டுகின்றார். விண் சுமக்கும் புள்ளாய் விலங்காய் சுழன்று மனம் புண் சுமக்கும் சூழ்ச்சி வலி உடைய புத்தேளிர் மண் சுமக்கும் மள்ளராய் வந்திலரே வந்தக்கால் பண் சுமக்கும் சொல்லி பங்கன் பாதம் முடி காண்பாரே என்று போற்றுகின்றார். வானத்தில் பறக்கும் அன்ன வடிவமாகி பிரம்மாவும் பூமியிலே அகழ்ந்து கொண்டு செல்கின்ற பன்றியின் வடிவமாகிய திருமாலும் இங்கே வைகையிலே வெள்ளம் பெருகிய போது மண் சுமந்து கரை அடைக்கின்ற கூலியாட்களாக இங்கே வரவில்லையே. அப்படி எம்பெருமானின் திருமுடியை தேடிய பிரம்மாவும் எம்பெருமானின் திருவடியை தேடிய விஷ்ணுவும் இங்கே மண் சுமந்து கூலியாளாக வந்திருந்தால் அவர்கள் நம் பெருமானின் அடியையும் முடியையும் கண்டிருப்பார்களே. இசையோடு கூடிய சொற்களை உடைய உமா பிராட்டியாரை தம் ஒரு பாகத்திலே உடைய எம்பெருமானின் திருமுடியையும் திரு அடியையும் கண்டிருப்பார்களே என்று பல முறை துதிக்கின்றார் அரிமர்த்தன பாண்டிய மன்னர். என்று பல முறையாலே துதித்து அடைந்தோர்க்கு அன்பர் இவர் இவரை தேரின் நன்று மிக பரபோகம் வீடு பெறல் எளிது என்று நகை தார் வேந்தன் அன்று திருப்பணி பூசை பிறவும் நனி வளம் பெருக்கி அழகார் வெள்ளி மன்றுடையார் அடிக்கு அன்பும் உயிர்க்கு அன்பும் சுரந்து ஒழுகி வாழும் நாளில்.
இந்த சோமசுந்தர கடவுள் தம் திருவடிக்கு கீழே தம்மை அடைந்த அன்பர்களுக்கு அன்பராக இருப்பார். சோமசுந்தர கடவுளை மனம், வாக்கு, காயங்கள் இந்த மூன்றும் ஒருப்பட்டு துதித்தால் தெளிந்தால் இக பர போகங்களையும் முடிவிலே பரமுக்தியையும் மிகவும் அடைதல் மிக எளிது என்று வேப்பமலர் மாலை அணிந்த அரிமர்த்தன பாண்டியர் இவ்வாறெல்லாம் துதித்து அந்த காலம் முதல் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்துவித்தார். பூஜைகளையும் உற்சவங்களையும் நன்றாக நடத்தி வருகின்றார். பொலிவு நிறைந்த வெள்ளியம்பலத்தை உடைய சோமசுந்தர கடவுளுடைய திருவடிக்கீழ் அன்பும் உயிர்களின் மேல் அன்பும் இடையறாது பூண்டு ஒழுகி அரிமர்த்தன பாண்டியனார் அரசியல் செய்து வருகின்றார். முன்பு திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய இறைவருக்கும் இறைவரது அடியவர்களுக்கும் பாண்டிய மன்னனினுடைய திரவியங்கள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் மூலமாக பயன்பட்ட காரணத்தினாலே அதுவும் அரிமர்த்தன பாண்டியனார் ஈட்டிய செல்வம் என்பது தரும நூலின் வழி ஆராய்ந்து உணர்ந்து விதி வழி ஈட்டிய பொருள். அப்படிப்பட்ட பொருள் அரிமர்த்தன பாண்டியனாரின் செல்வங்கள் எம்பிரான் திரு வாதவூரடிகளால் ஸ்ரீமத் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்த எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளின் திருவடிக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அச்சிவ பரம்பொருளின் ஆக்ஞையினாலே சிவன் அடியவர்களுக்கும் சிவாலயங்களுக்கும் மற்றுமுள்ள மக்களுக்கும் பயன்பட்டது. அதனால் ஏராளமான சிவபுண்ணியங்கள் பெருகி சிவபுண்ணிய சீலராக அரிமர்த்தன பாண்டியனார் திகழ்ந்தார். நல்ல பௌர்ணமியில் குளிர்ச்சி உடைய சந்திரனை கண்ட கடல் பொங்குவது போல அரிமர்த்தன பாண்டியனின் செல்வமும் சிவபுண்ணியமும் எந்நாளும் பல்கி வளர்ந்தது. அதனால் இன்பமடைந்து வருகின்ற அரிமர்த்தன பாண்டியனார் சில காலம் கழித்து சகநாதன் என்ற நாமத்தை உடைய ஒரு நல்ல புதல்வனை பெற்றார். இக போகங்களிலே கவலையின்றி அழுந்தி வாழ்ந்தார். எம்பெருமானின் திருவடியை மறவாமல் சிந்தை செய்து கொண்டு வாழ்ந்தார். வன்மையை உடைய அரிமர்த்தன பாண்டியன் என்ற பாண்டிய நாட்டு அரசர் தன் புதல்வரான சகநாதன் என்ற அந்த சத்புத்திரனை பாண்டிய நாட்டிற்கு அரசர் ஆக்கினார், மகுடம் சூட்டினார். இனி இந்த பூபாரத்தை நீயே தாங்க வேண்டும் என்று தன் மகனை அரசனாக்கிய அரிமர்த்தன பாண்டியனார் அவர் எப்போதும் திருவாதவூரடிகள் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிகளையே சார்ந்திருத்ததனால் நித்திய பொருள் சத் என்கின்ற பொருள் இதுதான், அது சிவமே என்று புலப்பட்டு அதனால் வந்த கன்ம சமத்துவம், கன்ம சாமியம் அது வாய்க்கப் பெற்று இதனை இருவினை ஒப்பு என்று சைவ சாஸ்திரங்களிலே குறிப்பிடுவார்கள். அப்படி இருவினை ஒப்பு வாய்க்கப் பெற்று சிவபெருமானின் திருவருள் பார்வையினாலே ஆணவம், மாயை, காமியம் என்ற கட்டுகளிலிருந்து நீங்கினார் அரிமர்த்தன பாண்டியனார். அது பாசக்ஷயம் ஆயிற்று. பின்னர் சிவபோகம் என்னும் சாகரத்திலே மூழ்கி சிவபெருமானுடைய சிவந்த தாமரை மலர் போன்று திருவடி நீழல் கீழ் இரண்டர கலந்தார் அரிமர்த்தன பாண்டிய மன்னர். எம்பெருமானின் கருணை விளைந்த திருநோக்கத்தினால் மும்மலத் தொடர் நீங்கி சிவத்தோடு உடன் நின்று பேரின்பம் நுகர்ந்தான். அப்படி தேகம் இருக்கும்போதே பரமுக்தி நிலை பெற்ற அரிமர்த்தன பாண்டியனார் பிராரப்தம் நீங்கிய காலத்திலே உடலும் நீங்கப் பெற்று பரமுக்தி பெற்றார். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார திருநோக்கங்கள் மூன்று. அதிலே ஒன்று அரிமர்த்தன பாண்டியனாருக்கு முக்திப்பேறு உதவுவது என்று நாம் பார்த்தோம். அப்படி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளை எம்பிரான் திரு வாதவூரடிகள் பெருமானை தனக்கு முதன் மந்திரியாக இருக்கும்படி பேறு பெற்ற அரிமர்த்தன பாண்டியனார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடிச் சார்பினாலே எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளே குதிரை சேவகராக எழுந்தருளி வந்த அந்த திரு தரிசனத்தையும் மதுரை மாநகர் வீதியிலே வைகை கரையிலே பிட்டுக்காக மண் சுமந்து கூலியாளாக எம்பெருமான் செய்த அற்புத லீலைகளை திரு தரிசனம் செய்த பெரும் பேறு வாய்க்கப் பெற்ற அரிமர்த்தன பாண்டியனார் ஸ்ரீமத் சோமசுந்தர பெருமானின் திருவாக்காக அசரீரியாக ஒலித்த அந்த திருவாக்கினால் உண்மையை உணரப்பெற்ற அரிமர்த்தன பாண்டியனார் பின்னர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடி, எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவடி இவைகளே கதி என்று எஞ்சிய காலத்திலே வாழ்ந்திருந்த அரிமர்த்தன பாண்டியனார் மீண்டு வாராத முக்தி ஸ்தானமாகிய எம்பெருமானின் திருவடி நிழலிலே இரண்டர கலந்து பரமுக்தி அடைந்தார். இங்கே இது இவ்வாறு நிகழ முன்னர் அரிமர்த்தன பாண்டியனார் விடுவிக்கப்பட்ட திருவாதவூர் முனிவர் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தம் குருநாதர் தம்மை அடிமை கொண்டு ஆட்கொண்டு அருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகள் எழுந்தருளியிருக்கின்ற திருப்பெருந்துறையை நோக்கிச் செல்கின்றேன் என்று பாண்டிய மன்னரிடம் அருளிவிட்டு புறப்பட்டாரே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அப்பெருமான் தம்முடைய மந்திரி என்கின்ற வேடத்தை துறந்தார். மேலான தவக்கோலத்தை மறுபடியும் ஏற்றுக்கொண்டார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். முன்பே திருப்பெருந்துறையிலே ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளால் ஆட்கொள்ளப்பட்ட போதே துறவரம் ஏற்றுவிட்டார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். ஆனால் அப்போது மறுபடியும் மன்னனை சந்திக்கச் செல்ல வேண்டும் என்ற காரணம் பற்றி ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளே மறுபடியும் மந்திரி கோலத்தோடு மதுரைக்குச் செல் என்று ஆக்ஞை பிறப்பித்த காரணத்தினாலே அப்பொழுது தற்காலிகமாக அந்த மந்திரி கோலத்தை ஏற்றுக்கொண்ட எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தற்பொழுது இந்த மந்திரி கோலத்தை உதறிவிட்டு மேலான தவக்கோலத்தை பூண்டு கொண்டார். அதி பரமாப்தராகிய சிவபெருமானிடத்து ஸ்ரத்தை உடைய திருவாதவூரடிகள் பெருமான் அற்றவர்க்கு அற்ற ஜோதி அருள் பெரு வாழ்வு வேண்டி, அதாவது இருவகை பற்றும் அற்றவர்களுக்கு இரண்டற்ற ஸ்வயம் ஜோதியாகிய சிவபெருமானது திருவருளினாலே அப்பேரின்ப வாழ்வை பெற வேண்டும் என்று விரும்பினார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் நேரே திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். அங்கே திருவாதவூர் அடிகள் பெருமான் ஸ்ரீ மணிவாசக பெருமான் தம்முடைய உயிருக்கு பரமபிதாவும் சகல லோக நியந்தாவுமாகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளை தரிசித்து வணங்குகின்றார். எம்பெருமானிடம் அருள் விடை பெற்றுக் கொள்கின்றார். முகில் தவழும் சோலைகள் உயர்ந்த அம்மதுரை என்கின்ற சைவ ராஜதானியை விட்டு நீங்கி சர்வ சாதுரியராகிய கைலாசபதி மார்ஜார சம்பந்தமாக திருக்கயிலையிலிருந்து இறங்கி வந்து தம்மை ஆட்கொண்டு அருளிய அந்த ஞான தேசிக திருமேனியை தரிசித்து வணங்க வேண்டும் என்று பெரும் விருப்பம் உடையவராய் பெரும் பித்து உடையவராய் திருப்பெருந்துறை திருத்தலத்தை அடைய வேண்டும் என்று மிக விரைவாக புறப்பட்டு எழுந்தருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். திருவாதவூர் அடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எவ்வளவு மிக விரைவாக திருப்பெருந்துறையை நோக்கி செல்கின்றார் என்பதனை கடவுள் மாமுனிவர் திருவாதவூரடிகள் புராணத்திலே அமைக்கின்ற திருப்பாடல் அதனை மிக முடுகிய நடையாக சந்தமாக இந்த இடத்திலே வைத்து அருளுகின்றார். மிடைகெட வைத்த பாத வித்தகர் ஊரை நோக்கி நடையிடும் எல்லை தன்னின் நன் மன விரைவும் காற்றும் தடைபடு கன்றை நாடும் கபிலையும் ததும்பி நின்று மடையினை உடைக்கும் நீரும் ஆயினர் வாதவூரர் என்பது அந்த திருப்பாடல். எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் தமது முக்தி வறுமை கெட திருவடி தீட்சை செய்தருளிய பரமாச்சாரிய சுவாமிகள் வீற்றிருக்கும் திருப்பெருந்துறையை நோக்கி நடந்தருளும் போது நல்ல மனோவேகமும் வாயுவேகமும் பிறரால் நெடிது தடையுண்டு காணாது நின்று தன் புனிற்று இளங்கன்றை பின்னர் நாடி ஓடிச் செல்லும் தலையீற்றுப் பசுவினது வேகமும் நிறைந்து நின்று அணையை உடைத்து ஓடும் நீர் வேகமும் போல மிக விரைவாக எழுந்தருளுகின்றார். மனோவேகம் வாயுவேகம் என்பது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எவ்வளவு மிக வேகமாக அதிவேகமாக திருப்பெருந்துறையை நோக்கிச் செல்கின்றார் என்பதற்கு உதாரணமாக காட்டப்பட்டது. புதிதாக ஈன்ற கன்றை பிரிந்த தாய்ப்பசு தனது கன்றை பார்ப்பதற்காக எவ்வளவு வேகத்தோடு ஓடுமோ அவ்வளவு வேகத்தோடு ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் சென்றார் என்கின்ற உவமை அது பிரிவு ஆற்றாமைக்கும் அன்பின் மிகுதிக்கும் உதாரணமாக காட்டப்பட்டது. மூன்றாவது உதாரணம், அது அணையை உடைத்து கொண்டு செல்லும் நீரின் வேகம் போன்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் செல்கின்றார். இந்த உவமை எதை காட்டுகின்றது என்றால், மடையினை உடைத்து கொண்டு செல்கின்ற நீரானது மறுபடியும் அணைக்குச் செல்வதில்லை. ஒரு முறை அணையை விட்டு உடைத்து கொண்டு வெளியே ஓடிய தண்ணீர் மறுபடியும் அணைக்கு திரும்புவதில்லை. அதுபோல ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளின் திருவடிகளிலே சென்று சேர்ந்த ஒரு பக்குவ ஆன்மா மறுபடியும் பிறவிக்கு திரும்புவதில்லை என்று இதற்குரிய உதாரணம் அது அணையை உடைத்து ஓடும் நீரின் வேகம் போன்று என்று காட்டப்பட்டது. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் எம்பிரான் திருவாதவூரடிகள் பெருமான் கண்ணினது பார்வையும் நுழைவதற்கு அரிய செறிவு பொருந்திய காடுகளையும் ஊர்களையும் அதிசீக்கிரத்தில் கடந்து போய் அநேக ரிஷிகள் வசிக்கின்ற அழகிய திருப்பெருந்துறையை அடைகின்றார். தேவநாயகராகிய சிவபெருமான் அப்புண்ணிய புருஷர்களாகிய தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் என்ற சிஷ்யர்கள் பக்கத்திலே சூழ்ந்திருக்க சேவித்திருக்க, முன்னர் போலவே தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது சிஷ்யர்களின் மத்தியிலே சபாநாயகராக வீற்றிருந்து அருளும் சமயத்திலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் மிக விரைவாக ஓடிப்போய் திருக்கயிலையிலிருந்து எழுந்தருளி வந்து தாமே எழுந்தருளி வந்து தம்மை ஆட்கொண்டு அடிமை செய்தருளிய ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளின் திருவடிகளிலே தன்னுடைய சிரசு தோயும்படி திருச்சந்நிதியிலே விழுந்து வணங்கி தம் குருநாதரிடம் அந்த உத்தமோத்தம ஞான தேசிகனாரிடம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.